கணியன் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். டிசம்பர் 18, 2023 விரிவான தினசரி வானிலை அனுமானம். இதுவரைக்கும் கணியன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்று டிசம்பர் 18ஆம் தேதி அதிகாலை 2:30 மணி நிலவரப்படி தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் 61 சென்டிமீட்டர் மழையும், தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினத்தில் 60 சென்டிமீட்டர் மழையும், ஸ்ரீவைகுண்டத்தில் 53 சென்டிமீட்டர் மழையும் பதிவாயிருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாஞ்சோலை, ஊத்து, நாலுமுக்கு போன்ற பகுதிகளில் 60 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. மூலக்காரப்பட்டியில் 56 சென்டிமீட்டரும், அம்பாசமுத்திரம், சேரன்மாதேவி, பாளையங்கோட்டை போன்ற பகுதிகளில் 40 சென்டிமீட்டர் மழையும் பதிவாயிருக்கு. ஒட்டுமொத்தமாக தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள்ல பரவலாக அநேக இடங்கள்ல ஆபத்தான கனமழை தொடர்ந்து பெய்து வருகிறது. இந்த மழைப்பொழிவு இன்றும் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த சூழல்ல பிற வானிலை அமைப்பை பார்ப்போம். காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து குமரிக்கடல் பகுதிகளிலேயே நிலை கொண்டிருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 12 மணி நேரத்திற்கு அதே இடத்துல நிலை கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக தென்கோடி மாவட்டங்கள்ல இன்றும் கனமழை தொடரும். ஆபத்தான கனமழை தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்கள்ல இன்று மாலை 6 மணி வரை தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. கன்னியாகுமரி, விருதுநகர், திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக பல இடங்கள்ல கனமழையும், ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும், ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழைக்கும் வாய்ப்பு தெரிகிறது. இந்த தாழ்வு பகுதி அதே இடத்துல நிலை கொண்டு இன்று மாலைக்கு பிறகு சற்று வலுவிழக்க தொடங்கி மேற்கு நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக அடுத்த 24 மணி நேரத்திற்கு, அதாவது டிசம்பர் 19ஆம் தேதி காலை 8:30 மணி வரையிலான காலகட்டத்துல தென் மாவட்டங்கள்ல அநேக இடங்கள்ல பரவலாக கனமழை எதிர்பார்க்கப்படுது. தென்கோடி மாவட்டங்களின் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்கள்ல ஆபத்தான கனமழை இன்று மாலை 6 மணி வரை தொடரும். கன்னியாகுமரி, விருதுநகர், திண்டுக்கல், அதே போல அதனை ஒட்டிய மாவட்டங்கள்ல பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும், பரவலாக பல இடங்கள்ல கனமழையும், ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும், ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழையும் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை போன்ற மாவட்டங்கள்லையும் இன்றைய தினம் பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழை அநேக இடங்கள்லையும், ஒரு சில இடங்கள்ல கனமழையும் எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் டெல்டா மாவட்டங்கள்லையும் மழை எதிர்பார்க்கப்படுது. இன்று மாலை முதல் டெல்டா மாவட்டங்கள்ல சற்று பரவலான மழை இருக்கும். நாகை, மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர் போன்ற மாவட்டங்கள்ல. ஒட்டுமொத்தமாக பார்த்தோமானால் தென் மாவட்டங்கள்ல அநேக இடங்கள்ல அடுத்த 24 மணி நேரத்திற்கு மழை எதிர்பார்க்கப்படுது. தென்கோடி மாவட்டங்கள்ல பாதிக்கும் மழை இன்று மாலை 6 மணி வரை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது.
அதன் பிறகு மழைப்பொழிவு சற்று தீவிரம், அதீத மழைப்பொழிவு தீவிரம் குறைய தொடங்கும் படிப்படியாக. கனமழை நாளை காலை வரைக்குமே நீடிக்கும். டெல்டா மாவட்டங்கள்ல வரக்கூடிய மணி நேரங்கள்ல மழை அதிகரிக்கும். சென்னை உள்ளிட்ட வடகோடி மாவட்டங்கள்ல பெரும்பாலும் வறண்ட வானிலையே காணப்படும். வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில இடங்கள்ல மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல கொங்கு பகுதிகள், மேற்கு மாவட்டங்கள்லையும் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பரவலான மழை வாய்ப்பு தென் மாவட்டங்கள் முழுவதும் எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா தென்கோடி மாவட்டங்கள், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி போன்ற மாவட்டங்கள்ல அதீத மழைப்பொழிவு இன்றும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. வரலாறு காணாத மழையை சந்தித்து வரும் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள்ல அடுத்த 12 மணி நேரத்திற்கு மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். தென்காசி மாவட்டமும் அடுத்த 12 மணி நேரத்திற்கு மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அதனை ஒட்டிய மாவட்டங்கள்லையும் சற்று எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் நல்லது. இந்த மழைப்பொழிவு இன்று இரவு முதல் படிப்படியாக தீவிரம் குறைய தொடங்கும். ஒட்டுமொத்தமாக அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்கள்ல 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை தென் மாவட்டங்களுக்காக ஒரு அறிக்கை தொடர்ந்து வழங்கப்படும். அந்த அறிக்கைகள்ல தென் மாவட்டங்கள் மட்டுமே, அதாவது தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி போன்ற மாவட்ட, விருதுநகர் போன்ற மாவட்டங்கள் பற்றி மட்டும்தான் அறிவிக்கப்படும். நீங்க தெளிவான அறிக்கை, விரிவான பிற மாவட்டங்களுக்கான அறிக்கைக்கு இந்த காணொலியை பார்த்துக் கொள்ளுங்கள். டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நேற்றைய தினம் மழை பதிவாகவில்லை. ஒரு குறிப்பிட்ட பகுதியில அதீத காற்று குவிதல், ஒரு வலுவான காற்று குவிதல் ஏற்படும் போது பிற பகுதிகளில் மழைப்பொழிவு குறைந்து காணப்படும். அது போலதான் இன்று மாலை வரைக்கும் தென்கோடி மாவட்டங்கள்ல அதீத மழைப்பொழிவு நீடிக்கும் வரைக்கும் தமிழகத்தின் பிற மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு சற்று குறைந்து காணப்படும். அங்கு அதீத மழைப்பொழிவு குறைய தொடங்கியவுடன் பிற மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும். அதன் காரணமாக தான் புதுக்கோட்டை, ராமநாதபுரம் போன்ற பகுதிகளில் நேற்றைய தினம் மழைப்பொழிவு சற்று குறைவு. இன்றைய தினம் பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து நிகழ்நேர அறிக்கைகள் வழங்குகிறேன். நன்றி.